இருக்கிறார். எப்பொழுதும் தேவனோடு கூட அவர் இருக்கிறாரு. அப்ப இந்த வெற்றி என்பது எனக்காக என்னுடைய மூத்த சகோதரர் எனக்கு மனுஷனுக்கெல்லாம் முன்மாதிரியாக, மனுஷனுக்கெல்லாம் முன்னோடியாக முதலாம் ஆதாம் இந்த உலகத்துல வந்து அந்த மனுஷன் மூலமா இந்த உலகத்துல எப்படி பாவம் பிரவேசித்தது, எப்படி கீழ்ப்படியாமனால எப்படி இந்த உலகத்துல சாபங்கள் எப்படி உலகத்தில் பிரவேசித்ததோ, அதே போல இரண்டாம் ஆதாமாக இயேசு, இவர் எப்படின்னா மனுஷ சாயல் கிடையாது. ஆதாம் வந்து மனுஷ தேவ சாயல்ல உண்டாக்கப்பட்டான். ஆனால் இரண்டாம் ஆதாமாகிய இயேசு வந்து மனுஷ சாயலை காட்டிலும் அவர் தேவனாகவே வந்து பிறந்தார். அவரே வந்துட்டாரு. ஹல்லேலூயா. இவர் கன்னி நேச்சல பிறந்தார். அதை ஏசாயா ஒன்பது ஆறு சொல்லுகிறது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். அதாவது ரெண்டு அர்த்தம். ஒன்னு பிறந்தார் என்பது இரண்டாயிரம் ஆண்டுகள் முன்பாக இயேசு இந்த உலகத்துல பிறந்தார். கொடுக்கப்பட்டார் என்பவர் அவர் ஏற்கனவே இருந்தவர், அவர் ஆதியிலே இருந்தவர். அதை குறித்து யோவான் சொல்லுகிறார். யோவான் ஒன்று ஒன்றுல வாசிக்கிறோம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. மூன்றாம் வசனம் சொல்லுது, சகலமும் அவர் மூலமா உண்டானது. யார் மூலமாய்? இயேசு மூலமாய் உண்டானது. இன்றைக்கு பார்க்கிற செடி கொடி மரங்கள் புல் பூண்டுகள் வானம் நட்சத்திரம் சூரியன் சந்திரன், இன்றைக்கு பார்க்கிற எல்லா சிருஷ்டிப்பும் யார் உண்டாக்கினார்? இயேசு உண்டாக்கினார். அல்லேலூயா. அவர் மூலமாய் உண்டானது. அப்ப அவர் ஜெயித்தவராக, வெற்றி சிறந்தவராக, எல்லாவற்றையும் சிருஷ்டிக்க கூடியவராக, கர்த்தராக, தேவனுடைய சொந்த குமாரனாக, எப்போதும் தேவனோடு கூட இருக்கிறவராக இயேசு இருக்கிறாரு. வெற்றி பெற்றது அவருடைய வெற்றி அல்ல, நமக்காக அவர் வெற்றி சிறந்தார். அது அவருடைய வெற்றி அல்ல, என்னுடைய வெற்றி. அல்லேலூயா. என்னுடைய உங்களுடைய வெற்றி அது. நான் கொண்டாடின அதை பாட்டுல பாடணும், வைத்தீரே முற்றுப்புள்ளி. என்ன? என்னுடைய கஷ்ட நஷ்டம் சாபம் தரித்திரம் பாவம் எல்லாவற்றையும் இயேசு கல்வாரி சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார். இனி என்னுடைய பாவத்தை அவர் எண்ணி கூட பார்ப்பதில்லை. என்னுடைய பாவத்தை கிழக்கில என்னுடைய கடலின் ஆழத்துல கொண்டு போய் போட்டு விட்டார். இனி அவர் எண்ணி கூட பார்ப்பதில்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப நம்ம எண்ணி பார்க்க கூடாது. நம்ம பாவத்தில் நம்ம ரட்சித்து விட்டார், சாபத்திலிருந்து ரட்சித்து விட்டார், அந்த பிசாசின் ஆகியத்து அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்து விட்டார். இன்றைக்கு நான் எந்த நிலையில இருக்கிறேன் என்று காண வேண்டும். ஏன் அதை நான் வலியுறுத்தி பிரசங்கம் பண்றேன்? ஏன்னா சில நேரத்தில் கிறிஸ்தவல கிறிஸ்தவ குறித்து நாம சரியான அபிப்பிராயம் இல்ல. என்ன அபிப்பிராயம் இல்ல? நான் ஒரு பாவி, நான் ஒரு குப்பை, நான் ஒரு தூசி, நான் ஒரு தரித்திரவான். ஆமே, அது தப்பு. அது ஆமே, பாவம் செய்யறதுனால நம்ம பாவி ஆயிட மாட்டோம். அல்லேலூயா. எத்தனை பேர் விளங்கு நான் சொல்றது? அப்பா சொல்ற தப்பு பண்ணிட்டோன்னே நீ என் பையனே கிடையாதுடா அப்படின்ட்டாரு. அது சொன்னதால அப்படியே ஆயிடுமா? சும்மா சொல்ற தப்பு பண்ண நீ இனிமேல பையனே கிடையாது.